ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம்னால இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம் பொங்க வைக்கிறோம். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் பொங்கல் வச்சதில்லை. எங்கள் மாமியார் ஊருக்கு போய் தான் செய்வோம் எதாக இருந்தாலும். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் எனக்கு பொங்கல் வைக்கணும்னு தோணுச்சா வச்சுட்டு நல்லபடியாக பொங்குதோ பொங்கலையோன்னு இருந்தேன். கண்டிப்பாக நல்லபடியாக பொங்கிருச்சு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு எப்போயுமே காலையில் இந்த கெஸ்ட்டு வந்துடுவாங்க. வந்து என் பையன்கிட்ட பிஸ்கெட் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனும் பிஸ்கெட் கொடுத்துட்டானா பிஸ்கெட் எடுத்துகிட்டு ரெகுலராக வந்துடுவாங்க, போயிட்டாங்க. அப்புறம் ஆல்ரெடி அப்படியே நம்ம செஞ்சு வச்சுருந்த பொங்கல் வந்துட்டு அப்படியே அரிசியெல்லாம் போட்டு ரெடியாகி வந்துருச்சு. ரெடியாகி வந்ததுக்கப்புறம் காலையில் டைமிங்காகவே செஞ்சிடணும். செஞ்சதுக்கப்புறம் தான் சாமிக்கு படைச்சிட்டு, என் ஹஸ்பண்ட் வேறு இன்றைக்கி விரதமாக இருக்கிறாரு. அவர் படைச்சி சாமி கும்பிட்டுட்டு தான் அவர் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும். ஒரு நாலு பேருக்கு நம்ம கொடுக்குறது தான் நம்மளோட இது. நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது என்றைக்குமே. சாமி காலையில் எழுந்திரிச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அவர் விரதத்தை கண்டினியூ பண்ணுறதுக்காண்டி காலையிலே நேரமாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி.